நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இதுல பல வருடங்களாவே ரொம்பவே முக்கியமான திறமையான பிளேபேக் சிங்கர்ஸை உருவாக்கிட்டு இருக்க சிங்கிங் ரியாலிட்டி ஷோஸ்னு பார்த்தா ஒன்னு விஜய் டிவியுடைய Super Singer, மற்றொன்று ஜீ தமிழுடைய saregamapa. அந்த வகையில இந்த வாரம் நம்ம ஜீ தமிழுடைய Saregamapa சீனியர் சீசன் 4 ரொம்பவே பிரம்மாண்டமா தொடங்குது. நம்ம Saregamapa சீனியர் சீசன் 4 பொறுத்த வரைக்கும் இதை அர்ச்சனா அவர்கள் தான் தொகுத்து வழங்க, இதற்கு பாடகர் Srinivas, Sandhavi, Swetha Mohan மற்றும் Vijayaprakash அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. அது கூடவே கிட்டத்தட்ட 20 பிரபலமான பாடகர்கள் இதுல அடுத்த லெவல் ஜட்ஜஸ் ஆகவும் Saregamapa சீசன் 4ல பாடுற திறமையான போட்டியாளர்களுக்கு மென்டர்ஸாகவும் வந்திருக்காங்க. நம்ம ஜீ தமிழுடைய சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் இதுல எப்பவுமே பெரும்பாலான போட்டியாளர்கள் ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கவங்களும் கஷ்டப்படுறவங்களையும் தான் தேடி பிடிச்சி அதுல நல்லா பாடுறவங்க எல்லாரையும் போட்டியாளர்களா கூப்பிட்டு வருவாங்க. அந்த வகையில தான் இந்த Saregamapa Seniors 4லயும் கிட்டத்தட்ட பெரும்பாலான போட்டியாளர்கள் ரொம்ப ஏழ்மையான நிலையில அதிகமான திறமையோட இருக்க போட்டியாளர்களா இருக்காங்க. அதுல ரொம்பவே முக்கியமான ஒரு போட்டியாளர் தான் Indrajith. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் Saregamapa லிட்டில் சாம்ப்ஸுடைய Asani மற்றும் கில்மிஷா, அதை தவிர சூப்பர் Singer ஜான் ஜெரோமுடைய கலவையா இருக்காரு. அதாவது நம்ம Saregamapa Indrajith தை பொறுத்த வரைக்கும் அவர் இலங்கையை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாம எப்படி நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் SPB க்கு பக்தனா இருக்காரோ அது போலவே ரொம்ப பெரிய SPB யோட பக்தனா தான் இந்த Indrajith அவர்களும் இருக்காரு. அவர் சின்ன வயசுல இருந்தே பாடல்கள் அதிகமா பிராக்டிஸ் பண்ணது எல்லாமே SPB பாடல்களை கொண்டுதான். அப்படிப்பட்ட நம்ம இலங்கையை சேர்ந்த Indrajith அவர்கள் இந்த வாரம் நடந்த Saregamapa மெகா ஆடிஷன்ல SPB அவர்களுடைய பாடல் கரியர்லயே அவர் பாடின ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடலை எடுத்து அது ரொம்ப சர்வசாதாரணமா அப்படி அச்சத்துல பாடி அசத்திருந்தாரு. இதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியத்தோட மேடைக்கு ஓடி வந்த நடுவர்கள் எல்லாருமே இது எவ்வளவு கஷ்டமான பாடல் தெரியுமா, ஆனா நீங்க ரொம்பவே சர்வசாதாரண பாடினீங்கன்னு பாராட்ட அவர் SPB யோட ரசிகரா இருக்கிறதுனால எனக்கு இது பெருசா தெரியலன்னு சொல்லியிருந்தாரு. அது போல SPB அவர்கள் திடீர்னு இறந்தாருன்னு தெரிஞ்சவனே என்னால ஒரு வாரம் சாப்பிடவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்ததுன்னு சொல்லி மேடையிலே கண் கலங்கி அழுதிருந்தாரு. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த முறை Saregamapa சீனியர் சீசன் 4 வேற லெவல்ல இருக்கட்டும். இதுல இருக்க ஏழை திறமையான போட்டியாளர்கள் நிறைய அற்புதமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்வாங்கன்னு தெரியுது. அப்படிப்பட்ட எல்லா திறமையான போட்டியாளர்களும் நல்லா பாடி நிறைய வெற்றிகளை பெற எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நீங்க நம்ம ஜீ தமிழுடைய Saregamapa சீனியர் சீசன் 4 பத்தியும் அதுல இருக்க திறமையான போட்டியாளர்களை பத்தியும் அதுல SPB யினுடைய பெரிய பக்தனா இலங்கையிலிருந்து வந்து இப்ப சரிகமபால சாமையா கலக்கிட்டு இருக்க ஏழை திறமையான போட்டியாளரான Indrajith தை பத்தியும் அதை தொடர்ந்து நம்ம Saregamapa சீனியர் சீசன் 4ல இருக்க போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.